எவ்வழி நினைவோ அவ்வழி மகிழ்ச்சி. உனக்கு முன்னும் இவ்வுலகம் இருந்தது, உனக்கு பின்னும் இவ்வுலகம் இருக்கும். ஊழியில் சுழலும் இவ்வுலக வண்டியில் நாழியே ஏறிடும் நல்வழி போக்கன் நீ. தொடங்கியது எங்கே, தொடர்வதும் எங்கே, அடங்கா முடிவினில் அடைவதும் என்ன என்பவையெல்லாம் எண்ணினும் விளங்கா. மண் பதை கடலுள் மண் துகள் அசைவு நீ, மண் பதை கடலுள் மண் துகள் அசைவு நீ. எந்த இடத்தினில் இறங்கிடுவாயோ அந்த நொடிவரை யார் பறிக்கின்றாய், எந்த இடத்தினில் இறங்கிடுவாயோ அந்த நொடிவரை யார் பறிக்கின்றாய். சொந்தமும் சுற்றமும் சுழன்றிடும் அணுக்கள், சொந்தமும் சுற்றமும் சுழன்றிடும் அணுக்கள். சிந்து கண்ணீரும் சிரிப்பும் கனவுகள். வந்தது நினையாய் வழி தடுமாறுவாய், வெந்தது தின்றிட வீணில் பேசுவாய். மந்தையில் ஆடுபோல் மனதை சுழற்றுவாய், முந்தையர் விட்ட முழுமை தொடருவாய். நினைத்தவையெல்லாம் நிலைத்தவையாகா, நினைத்தவையெல்லாம் நிலைத்தவையாகா. அனைத்து முயற்சியும் அரைகுறை முயற்சியே. மனது இருள் குறைந்தால் மனது துயர் குறையும். மனது ஒளி பெறுதலே வாழ்க்கையின் மலர்ச்சி. ஒளி பெற எண்ணுவாய் ஒளித்து வையாதே, ஒளி பெற எண்ணுவாய் ஒளித்து வையாதே. வெளிவான் விரிபோல் விரியட்டும் நினைவுகள். துளியே யாயினும் தூய்மையே வாழ்க்கை. களி சேர்ப்பதுவும் கசடிலா எண்ணமே. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மலர்ச்சி, ஒவ்வொரு நாளும் ஒருபடி உயர்ச்சி. எவ்வழி நினைவோ அவ்வழி நிகழ்ச்சி. செவ்விய மனமே செவ்விய வாழ்க்கையாம்.